Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ரேட் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஐம்பது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. நூறு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. நூறு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு. ஒரு கிலோவுக்கு ஐநூறுரூபா குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு இருபது ரூபாய் கூடியிருக்குங்க. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் கூடியிருக்கு. பத்து கிராம் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. டென் கிராமுக்கு இரநூறுபா கூடியிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா கூடி சாரி இருபது ரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூறு. ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபா கூடியிருக்கு. டென் கிராம் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. டென் கிராமுக்கு இரநூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.